பாருங்கள், எங்கள் ஹார்ட் ஒர்க் ஷாப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா இருக்குதா? இது வீட்டுக்கு, அதாவது நம்மளுடைய கதவு, வீட்டு கதவு, வீட்டு கதவு, நிலக்கதவு, அப்புறம் போல்டு, பெயிண்ட்டு டப்பா, அப்புறம் ப்ரஷ்ஷு, இந்த மணி, இந்த இடத்துல கைப்பிடி, இந்த கைப்பிடி, இந்த இதெல்லாம் கிடைக்கும். நம்ம கடையில் வந்து கிடைக்கும். சரிங்களா? இது எங்கே இருக்குது அப்படின்னா ராயகிரி, ராஜபாளையம் பக்கத்தில் ராயகிரின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து இதெல்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து இந்த கடையில் வந்து வாங்கிக்கலாம். கம்மியான, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. மொத்தமாக வாங்கினாங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு குறைப்பாங்க. சரிங்களா? நம்ம வந்து சும்மா அங்கே வந்து உட்காந்துருக்கோம், அப்படியே உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள். வீட்டுக்கு தேவையான பெயிண்ட்டு இதெல்லாம் இருக்குது. கீழே வந்து வெளியில் வந்து இந்த தகர சீட்டு மட்டும் ஒன்று இருக்குது, அதுவும் இருக்குது பாருங்கள். இந்த பெயிண்ட்டு டப்பா, அப்புறம் கம்மு, கம்மு ஒட்டுவாங்கள்ல, அந்த கம்மு இருக்குது. காமிக்கிறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா. இந்த இதெல்லாம் இருக்குது, இந்த இதெல்லாம் இருக்குது. இது என்னன்னு காமிக்கவா? இந்த கொக்கி, வீட்டுக்கு இந்த கதவுக்கு தேவையான கொக்கி, அப்புறம் இது ப்ளக்கு, வீட்டுக்கு தேவையானது. அதாவது புது வீடு கட்டணும் அப்படின்னா இதெல்லாம் கிடைக்கும். இது பாக்கெட்டில் இருக்குது, நம்ம உழைக்க வேண்டாம். சரியா? அப்புறம் இந்த இது இதெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். இந்த இதெல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த இது இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் கடையில் இருக்குது, வீட்டில் உள்ள வீட்டில் மாட்டுறது தான். இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் இருக்குது. கொ இதெல்லாம் வந்து கதவுல வந்து கைப்பிடி போடுவோம்ல, அந்த கைப்பிடி இதெல்லாம். இதெல்லாம் பாருங்கள். இந்த இதெல்லாம் இருக்குது. கதவுல மாட்டுவோம்ல, அந்த இதெல்லாம் இருக்குது. இது எல்லாமே கதவு ஐட்டம் தான். அப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள். பூட்டு, இந்த கதவுல வந்து போடுவோம்ல, இது இது இருக்குது. அப்புறம் இதுவும் கதவு தான், கதவோடது தான். இந்த இது இது எல்லாமே கதவு தான், கதவுக்குள்ளது தான். சரிங்களா? அதே மாதிரி தச்சு வேலையும் பார்ப்பாங்க. உங்கள் வீட்டில் வந்து தச்சு வேலை எதுவும் பார்க்கணும், அதாவது நில இது பார்க்கணும் அப்படின்னா ஃபோன், உங்கள் நம்பருக்கு ஃபோன் போட்டால் பார்ப்பாங்க. பாருங்க, அது எல்லாமே வீட்டுக்குள்ளே தான். ஆணி போல்டெல்லாம் இருக்குது. போல்டு, அப்புறம் இது பெயிண்ட் அடிப்போமா அந்த ப்ரெஷ்ஷு, இது எனக்கு என்னதுன்னு தெரியல. இதுவும் இருக்குது. இது என்னதுன்னு எனக்கு தெரியாது. பெயிண்ட் டப்பா இருக்குது பாருங்கள். பெயிண்ட் டப்பா, இந்த இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் காமிச்சிட்டானா அப்புறம் வீட்டு சாப்பிட்டு ஆணி, குட்டி ஆணி, பெரிய ஆணி எல்லாமே. இதெல்லாம் குட்டி குட்டி ஆணியாக இருக்குமா, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பாரு, இதுலேயும் ஆணி இருக்குது. இதெல்லாம் கருப்பு கலர் ஆணி கிடக்கு, இதுலேயும் ஆணி கிடக்கு. இன்னும் இதெல்லாம் என்னென்னு எனக்கு தெரியல. இது வந்து நம்ம தேய்ப்பாங்க, இரும்பை வச்சு இப்படி இப்படி தேய்ப்பாங்க. அந்த இது இது இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். ஆணியெல்லாம் இருக்குது. இது பூராமே ஆணி தான். இந்த லைன் பூரா ஆணி தான் இருக்கும். குட்டி ஆணி, பெரிய ஆணி, சின்ன ஆணி எல்லாம் இருக்கும். அப்புறம் கீழே இருந்தா இருக்குல்ல, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கீழே இருக்குது பாருங்க, தெரியுதா? இருக்குது. வெளியில் வந்து அந்த இது இருக்குது. அதெல்லாம் என்ன செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த கைப்பிடி பாருங்கள், அதெல்லாம் ஒட்டி வச்சுருக்காங்க. இந்த சைடும் இருக்குது. இந்த இருக்கா பூட்டெல்லாம் இருக்குது. பூட்டு, இந்த கதவுக்கு தேவையானது எல்லாமே வாங்கிக்கலாம். சரிங்களா? பாருங்க, இது இது என்னதுன்னு தெரில. இதுவும் இருக்குது. இதெல்லாம் நமக்கு என்னதுன்னு தெரியாது. இந்த அது இது இருக்குது, இந்த இது இருக்குது, எங்கே இது இருக்குது, எங்கே இருக்குது, இந்த குண்டி எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு தேவையானது, அதாவது கதவு போடுறது அப்படின்னா இது வந்து இது என்னது, நோவா, நோவாவா? இந்த இந்த ரொம்ப இந்த இருக்குல்ல, இதுதான் இதுதான் இது நினைக்கிறேன். அது இருக்குது. இந்த உள்ள இருக்கா, நம்ம உழைக்கக்கூடாது, ஓனரை பார்த்தா அவ்வளோதான். எல்லாமே இருக்குது. பார்த்தீங்களா? இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா ராஜபாளையம் பக்கத்தில் ராயகிரின்னு இருக்குது. அந்த ஊர் பக் அந்த ஊர் தான் ராயகிரி பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து இருக்குது இந்த கடை. சரிங்களா? பாருங்க எப்படி இருக்குதுன்னுட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா உறவுகளை? மிக்க மகிழ்ச்சி.